அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி துவரம்பருப்பு முருங்கைக்கீரை வச்சு ஒரு அருமையான கடையல், வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க நான் அதை எப்படி செய்கிறேன்னு பார்த்துக்கோங்க. அது போல் அது அது கூடவே போ போன வீடியோவில் விட்டு போன இந்த மிச்ச கதையும் இப்போ நான் சொல்லிடுறேன். அந்த அரசர் வந்து நல்லாவே அவரை பார்த்துக்கிறாரு, வேலையாட்கள் வைக்கிறாரு, நேர நேரத்துக்கு சாப்பாடு தராரு, நல்ல ட்ரெஸ்ஸு கொடுக்குறாரு. ஒரு ஆறு மாதம் தானே நீ இருக்க போகிறேன்னு சொல்கிற, அது வரைக்கும் நீ சந்தோஷமாக இரு, எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவளுக்கு அவருக்கு எவ்வளோ தான் சந்தோஷம் கொடுத்தாலும் அவர் மனசு ஒரு நிலை கொள்ளாமையே இருக்குது. அதான் சொல்லுவாங்க இல்லையா, சாகிற நாள் தெரிஞ்சால் வாழ்கிற நாள் கொடுமையாக இருக்கும்னு. அந்த கொடுமையை அவர் தினம் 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 அனுபவிக்கிறார். எதுலேயுமே சாப்பாட்லேயும் போக மாட்டேங்குது மனசு, ட்ரெஸ்ஸுலேயும் போக மாட்டேங்குது. இவ்வளோ அரண்மனையில் இருக்கிறான், அந்த சந்தோஷம் கூட இல்லாமல் அவர் அப்படியே நொந்து போய் அப்படியே நோயாளி மாதிரி ஆயிடுறாரு. முகத்தில் ஒரு சந்தோஷமும் இரு இல்லை. இப்போ அதான் நினச்சிக்கிட்டே இருக்கார், நம்ம ஏன் அவனை பார்க்கணும், ஏன் அவர் நமக்கு இது சொல்லணும், அவர் சொன்னதால் தான் நமக்கு இவ்வளோ மன உளைச்சல் ஆயிடுச்சு, அதனால தான் கடவுள் எல் எந்தெந்த ரகசியத்தை எப்படி எப்படி வச்சுக்கணுமோ அந்த மாதிரி வச்சுன்னு இருக்காரு. ஆனால் சில நேரத்தில் நம்ம இந்த கடவுளையே திட்டிடுறோம், என்ன அவனுக்கு கண் இல்லையா, அது இல்லையா, கருணை இல்லையான்னு. அதெல்லாம் எவ்வளோ தப்பான விஷயம். அது தெரிஞ்சதுனால நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அவன் புலம்பிக்கிட்டே இருக்கான். இந்த புலம்பல்லையே அஞ்சு மாதம் முடிஞ்சு போகுது, ஆறாவது மாதம் முடிஞ்சு அந்த ஏழாவது மாதம் நாளைக்கு ஆரம்பமாக போகுது. இந்த மன உளைச்சல் தாங்காமல் அவன் என்ன பண்ணுறான், அந்த அரசர் கொடுத்துருப்பார் இல்லையா ஒரு பெரிய அங்கி ட்ரெஸ்ஸு, அதில் ஒரு அங்கி இருக்கும் மேலே போட்டுக்கிற துண்டு ஷால் மாதிரி. அந்த ஷாலே அவனையே அறியாமல் அவன் கழுத்தில் சுற்றி இறுக்கி இறந்து போயிடுறான். அப்போ சிப்பாயெல்லாம் போயிட்டு அரசர்கிட்ட சொல்கிறார், அரசரே நம்ம வச்சுருந்தோம் இல்லையா அந்த ஆள் இந்த மாதிரி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி. அப்புறம் அரசரும் வருத்தப்பட்டு என்ன பண்ணுறது, விதியை யாரால் மாற்ற முடியும், விதி எழுதினா எழுதினது தான், அதை யாராலையுமே மாற்ற முடியாது, என்னால் இல்லை என்னை படைச்ச யாராக இருந்தாலும் மாற்ற முடியாது, சரி விடுங்க, அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும்னா அதை செஞ்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசரும் போகிறார். அடுத்தாங்க கதை முடிஞ்சிருச்சு. அடுத்த கதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், கீரை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி மசாலாலாம் போட்டு நல்லா வதக்கி வச்சுருக்கேன். செம்மையாக இருக்கும் இந்த கீரை. ஒரு வாட்டி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த கீரையை அந்த மசாலாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கீரை அவிச்சோம் இல்லையா, அந்த தண்ணி நமக்கு தேவையான அளவு இதில் சேர்த்துக்கலாம். வேறு பச்சை தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம், அதுவே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுங்க, இல்லாட்டி கீழே அடி பிடிச்சிரும்.
நான் இதில் புளியெல்லாம் ஊற்றலை. புளியெல்லாம் ஊற்ற ஊற்றாமையே ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு இந்த கீரை. இது முருங்கைக்கீரைன்னு யாருன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருந்தது. வாங்க இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ லேசாக கொதிக்க ஆரம்பிச்சு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த உடனே ஒரு அரை முடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் பால், இந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் லேசாக ஒரு கொதி வர அளவுக்கு வச்சுக்கலாம். ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். ஏற்கனவே கீரை எல்லாத்தையும் நம்ம கொதிக்க வச்சாச்சு. இப்போ தேங்காய் பால் ஊற்றி லேசாக கொஞ்சம் கொதித்தோம்னா போதும். அத்தோட நம்ம இறக்கி விட்டுறலாம். இப்போ வந்து அடுப்பு கொஞ்சம் நிதானத்திலே வச்சுக்கலாம். இப்போ ஃபாஸ்ட்டாக வச்சோம்னா நல்லா கொதிக்க வந்துடும். இந்த பாலெல்லாம் திரிஞ்சு போன மாதிரி ஆயிரும், டேஸ்ட்டு இருக்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கதை பிடிச்சிருந்தாலும் கீரை பிடிச்சிருந்தாலும் எனக்கு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகளெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.